வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் அவை அஞ்சாமை அதிகாரத்தில் மூன்றாவது குறள். பகையகத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். பகையகத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். இந்த குறள் பொருள் எளிதாக புரியும். பகையகத்து அப்படின்னாக்கா பகைவரிடத்து, சாவார் எளியர், அதாவது ஒரு போர் அப்படின்னு வந்துட்டு எதிரி நாட்டு அரசனுடையோ அல்லது எதிரி நாட்டு அந்த படைக்களத்துலேயோ போய் அங்கே சண்டை போட்டு, அங்கே சண்டை போட்டதுன்னா என்ன, அன்னைக்கும் சரி இன்றைக்கும் சரி நம்ம உயிரோடு திரும்பி வருவோம் அப்படின்றதுக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. அப்படி இருந்தாலும் கூட அஞ்சாமல் போய் அங்கே உயிரை கொடுக்க கூட நிறைய பேர் முன் வருவாங்களாமா. அந்த மாதிரி இந்த உலகத்தில் வர்றதுக்கு நிறைய பேர் வந்து இருப்பாங்க. ஆனால் ஒரு சபையில் வந்து அஞ்சாமல் தைரியமாக பேசக்கூடியவங்க வந்து ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு அவர் சொல்கிற ஓமை தான் வந்து ரொம்ப பெருசு. ஏன்னா ஒரு உயிரை விடக்கூடிய இடம் வந்து போர், பகைவரோட சண்டை போடும்போது அந்த காரியத்தை கூட ஒருத்தர் வந்து தைரியமாக பண்ணிடுவானாமா, பயம் இல்லாமல் போய் நான் சண்டை போடுறேன் அப்படின்னு போருக்கு வந்து போய். இப்போ இல்லை இன்றைக்கும் வந்து இராணுவத்தில் அப்படி தானே சேர்றாங்க. அவங்களுக்கு தெரியும் இராணுவத்தில் போனோம்னா நமக்கு வந்து நம்மளோட உயிருக்கு வந்து உத்தரவாதம் கிடையாது அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு இல்லை, ஆனாலும் நடக்காது அப்படின்னு சொல்கிறதுக்கும் ஒன்றும் உத்தரவாதம் கிடையாது. அப்படி இருந்தாலும் கூட அந்த இராணுவத்தில் கூட போய் சேர்ந்து பணிபுரியறதுக்கு நிறைய பேர் முன் வருவார்கள். ஆனால் ஒரு சபையில், கற்றவர்கள் கூடிய சபையில் போய் உன்னுடைய கருத்தை வந்து தெளிவாக பயப்படாமல் சொல்லு அப்படின்னா சொல்கிறதுக்கு நிறைய பேர் வரமாட்டாங்க. அரியர் அப்படின்னா அவங்கள கண்டுபிடிக்கிறது அரிது அப்படின்னு சொல்கிறாரு. ஆக இதில் வந்து சபையில் அஞ்சாமல் பேசக்கூடியவர்களுடைய உயர்வை சொல்லணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு உதாரணத்தை சொல்கிறார். சாவை வந்து நேருக்கு நேர் சந்திக்கிற அந்த இடத்துக்கு கூட நிறைய பேர் சந்தோஷமாக வருவாங்க, பயமில்லாமல் வருவார்கள். ஆனால் சபையில் பேசுவதற்கு அவ்வளவு எளிதாக யாரும் வரமாட்டார்கள் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா அந்த அவை அஞ்சுதல் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம அதுக்கு நிறைய வந்து உதாரணங்கள் வந்து பார்த்துருக்கோம். ஆக இந்த மூன்று பாட்டிலையும், முதல் மூன்று பாட்டிலையும் 1 2 3 இந்த மூணுலேயும் அவை அஞ்சாமல் இருக்கிறவங்களுடைய சிறப்பு வந்து கூறப்பட்டது. இதில் வந்து இந்த இராணுவத்தில் பகைவர் முன்னாடி நின்று போர் புரியக்கூடிய இராணுவ வீரனை துணிவை விட ஒரு சபையில் நின்று பேசுகின்றவனுடைய துணிவு அதிகம் அப்படின்னு சொல்லப்படும் போது நமக்கு அவங்களுடைய சிறப்பு வந்து புலனாகுது இல்லையா? அதுதான். ஆக இந்த முதல் மூன்று குறளில் வந்து அவை அஞ்சாமல் ஒரு சபையில் நின்று கருத்துக்களை மற்றவர்கள் புரிந்து கொள்ளும் வகையில் சொல்லக்கூடியவருடைய இந்த சிறப்பு வந்து சொல்கிறாரு. நாளைக்கு அடுத்த குறளை என்ன சொல்கிறாருன்னு வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.